தாய் தமிழ் உறவுகளுக்கு மாலை நேர வணக்கங்கள். கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியின் மாபெரும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ள மாநில வீரத்தமிழர் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு இளவல் து செந்தில்நாதன் அவர்களே, மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பெரும் மதிப்பிற்குரிய மூத்தவர் து அங்கமுத்து அவர்களே, சிறப்பு பேச்சாளர்களாக மாநில கொள்கை பரப்பு செயலாளராக பேருரையாற்ற காத்திருக்கும் அன்பிற்குரிய பேராசிரியர் அருளினியன் அவர்களே, மாநிலத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நல்லான் அவர்களே, வீரத்தமிழர் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு தா பொன்னுசாமி அவர்களே, இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்பிற்குரிய அன்பு தம்பி தமிழ் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களே, உழவர் பாசனையுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சின்னண்ணன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் தா காசிமன்னன் அவர்களே, மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா சீனிவாசன் அவர்களே, மாநில இளைஞர் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பு அஜித்குமார் அவர்களே, இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி சதீஷ் அவர்களே, தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மா சந்திரன் அவர்களே, இரா மணி அவர்களே, மகளிர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திருமதி ஆ அபிராமி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். என் அன்பிற்குரிய உறவுகளே, உலகத்தில் உள்ள தேசிய இனங்கள் அத்துணையும் ரத்தம் சிந்தாமல், யுத்தம் செய்யாமல், தியாகம் செய்யாமல் வென்றதாக எந்த சான்றும் இல்லை என்று ஈழத்து எல்லாளன் இரண்டாம் கரிகாலன் வன்னி காட்டிலே வெடித்தெழுந்து வசந்தத்தின் பெருநிரப்பு அறுபடை முருகனுக்கு பிறகு ஆறுபடை கண்ட பெருந்தலைவன் எங்கள் தலைவன் பிரபாகரன் முழங்குகிறார்.
என் அன்பிற்குரிய தாய் தமிழ் உறவுகளே, உலகத்தில் உள்ள எந்த தேசிய இனங்களும் அவர்களுக்கான உரிமையை வென்றெடுப்பதற்காக களத்திலே யுத்தம் செய்து ரத்தம் செய்து விடுதலை அடைந்ததாக வரலாறுகள் ஒவ்வொன்றும் விளக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நாம் தமிழர் கட்சி எதற்கு இந்த மண்ணில் வேண்டும் என்ற முழக்கத்தோடு இந்த சேலம் மண்ணிலே கெங்கவல்லி தொகுதியில் எதற்காக நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதை என் அன்புக்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடம் தமிழ் தேசியம் என்ற முழக்கம், தமிழர்களுக்கான ஒரு அரசியல் களம் என்பது என் அன்பிற்குரிய உறவுகளே, இது எண்ணூறு ஆண்டு கால போராட்டம். இந்த மண்ணில் எண்ணூறு ஆண்டு காலமாக இந்த மண்ணில் தமிழர் நிலத்தில் தமிழர்களுக்கான அதிகாரத்தை இந்த மண்ணில் மீட்டெடுக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு இந்த மண்ணில் எண்ணூறு ஆண்டு காலமாக நம்முடைய மூதாதை முதல் இன்று வரை நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நண்பருக்குரிய உறவுகளே, போராடி கொண்டிருக்கிறோம். முடியாட்சி முடிந்தது, குடியாட்சி பிறந்தது. இப்பொழுது அதிகாரம் பெற்றுவிட முடியுமா என்ற முழக்கத்தோடு பெரும் முதலாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தான். நீதி கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த நீதி கட்சி வருகைக்கு பிறகு ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததென்றால் மாற்றம் வரவில்லை. சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணிலே அதிகாரத்தில் வந்தது. அதற்கு பிறகாவது இந்த சமூகத்தில் ஏதாவது மாற்றம் வந்துவிட முடியுமா என்று எல்லோரும் எதிர்பார்த்தோம். அதற்கு பிறகும் இந்த மண்ணிலே எந்த மாற்றமும் வரவில்லை. புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிறதோ, தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் சுரண்டப்படுகிறானோ அந்த இடத்தெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செங்கொடி பறந்தது. அப்போதாவது இந்த மண்ணில் மாற்றம் வந்து விடுமோ என்ற ஏக்கத்தோடு போராடினோம். அப்பொழுதும் மாற்றம் வந்ததாக தெரியவில்லை. அங்கே பார் ஆரிய பேய் என்று சொன்னான். நாமெல்லாம் திராவிடன் என்று முழங்கினான். கடவுள் மறுப்பு பேசினான், சாதி ஒழிப்பு பேசினான், சமூக நீதி பேசினான்.
நாமெல்லாம் திராவிடன் என்று முழங்கினான். நாமெல்லாம் நம்பினோம், களமாடினோம். திராவிடம் அதிகாரத்திற்கு வந்தது, கோலேச்சியது. ஆனால் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடுமா என்று நாம் எல்லோரும் ஏங்கினோம். எந்த மாற்றமும் வரவில்லை. எதனால எந்த மாற்றமும் வரல? எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் கோலேச்சிய அதிகாரத்தில் இருந்தவன் எவன்? அவன் இந்த மண்ணை சார்ந்தவனா? இல்லை. அப்ப அவன் யார்? சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், முனிசாமி நாயுடு, கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, ராஜகோபாலாச்சாரி, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி, ஜெயலலிதா, ஆள துடிக்கிறவை கோபால்சாமி, விஜயகாந்த், அதெல்லாம் போக இன்று வரை திராவிடத்தினுடைய வேறாக போற்றக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், இன்ப நிதி, துன்ப நிதி, துக்க நிதி, வந்த நிதி, அதெல்லாம் போக இப்ப எங்க அண்ணன் விஜய் வரைக்கும் ஒரு பயனும் இந்த மண்ணில் தமிழன் இல்லை. அதுதான் எங்க சிக்கல். ஒருத்தனும் தமிழன் இல்லை. எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் கோலேச்சிய இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததாக என்றால் இல்ல, இல்ல. அப்ப காரணம் என்ன? என்ன நோக்கத்துடன் மாற்றான் இந்த மண்ணில் கோலேச்சியுள்ளான் என்பதை நண்பர்க்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாதா நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன. இந்த மாண்பு தாண்டா வந்தாரை வாழ வைத்த இந்த தமிழகம் தாண்டா நம்ம வீழ்ந்ததற்கான காரணம். இதுதான், இதுதான் காரணம், இதுதான் காரணம். லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர்கள், அவர்களுடைய வாழ்வியல் வரலாற்றில் இலக்கியம் என்ன போற்றுகிறது? வடாது பனிமடை நெடுவரை வடக்கும், தெனாது ஒருகழு குமரியின் தெற்கும், குணாது குடவரை வடக்கும், குடாது பவ்வத்தின் குடக்கம் என்ற என் அன்பிற்குரிய உறவுகளே, உலகம் முழுவதும் தமிழர்களுடைய நிலப்பரப்பு நீண்டு இருந்ததாக இலக்கியங்கள் புறநானூறு போற்றுகிறது. என் அன்பிற்குரிய மக்களே, புறநானூறு போற்றுகிறது.
வையகம் வரப்பில் தமிழகம் மீட்க என்ற புறநானூறு வரி போற்றுகிறது. இமிழ்கடல் நாடு தமிழ்நாடு. உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் சொல்லப்படாத ஒரு நாடு தமிழ்நாடு என்பது உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் இல்லை. தமிழர் இலக்கியத்தில் தான் தமிழகம் தமிழ்நாடு என்று வரையறை செய்யப்பட்டுள்ளது. கடலால் சூழப்பட்ட நிலப்பரப்பு என்று போற்றுகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, நிலப்பரப்பு என்று போற்றுகிறது. இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது என்னவெல்லாம் இழந்தோம். ஏதாவது தமிழர்களுடைய வாழ்வில் மாற்றம் வந்ததா? அவர்கள் சொன்ன இந்த திராவிடம் என்ற போர்வையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததா? இல்லை, எதுவும் அல்ல. அப்ப எதவெல்லாம் இழந்தோம்? தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், பாய்ந்து ஓடிய முல்லை பெரியாறு, தேவிகுளம், பீர்மேடு இழந்தோம். எதனால் இழந்தோம்? ஒரு மான தமிழன் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இல்லை, அதனால் நாம் இழந்தோம். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சை தரணி, ஓடி பாய்ந்த அந்த காவேரி, குடகு நம்முடைய தாய்மொழி, அந்த குடகனுடைய மலை நம்முடைய தாய்நாடு, அந்த குடகை இழந்தோம். முல்லை பெரியாற்றினுடைய உரிமையை இழந்தோம். டெல்டா மாவட்டங்கள் வறண்டது. காரணம், ஒரு மான தமிழன் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இல்லை. அதனால் நாம் உள் நாம் காவேரியினுடைய நதிநீர் பங்கிட்டையும் நாம் மறந்தோம். பெரும் முதலாளிகள் உலகத்தில் பெரும் முதலாளிகள் உலகத்தில் உள்ள நாசகார திட்டங்கள் அத்தனையும் இந்த தமிழர் மண்ணில் தான் அரங்கேற்றப்பட்டது. தஞ்சையை நஞ்சாக்கக்கூடிய அந்த மீத்தேன் எரிகாற்று திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், அந்த நச்சு தாமரை அந்த நச்சு ஆலை, அந்த ஸ்டெர்லைட் ஆலை, அந்த தாமிர ஆலையும் இந்த மண்ணில் புகுத்தி முதலாளிகளுக்கு கைக்கூலியாக இருந்ததும் இந்த திராவிட கட்சி தான். அன்பிற்குரிய உறவுகளை, இந்த திராவிடத்தால் தான் நாம் வீழ்ந்தோம், நாம் வீழ்ந்தோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, இடைப்பட்டு ஒருத்தன் வருகிறான். எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் திராவிடத்தை கருவறுக்க வேண்டும் என்ற நோக்கோடு நாம் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம். பாலியாறு பாய்ந்து சென்ற அந்த வன்னி, அந்த பழம்பெரும் நகரம் இன்று பாலடைந்து போய்விட்டது.
கரிகால் வளவனுடைய கடற்பகுதி முழுவதும் சோழனுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததாக இலக்கியம் போற்றுகிறது. அந்த கடற்பரப்பில், அந்த கடல் எல்லையில், வங்க கடலில் எந்த தேசத்திலும் நடக்காத கொடுமை எண்ணூத்தி ஐம்பது மீனவனை படுகொலை செய்தது அந்த சிங்கள அரசு. அதற்கு துணை நின்றது இந்த திராவிட அரசு. என் அன்பிற்குரிய உறவுகளை, இந்த திராவிட அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது அந்த இந்திரா காந்தி அரசு. அதற்கு துணை நின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அதனால் எண்ணூத்தி ஒன்பது மீனவர்களை நாம் இந்த மண்ணில், இந்த வங்கக்கடலில் சிங்களவனால் வெட்டி வீழ்த்தப்பட்ட வரலாறு என்பது தமிழருடைய வரலாற்றில் மறுக்க முடியாத மைல்கல்லாக இருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, மறுக்க முடியாத மைல்கல்லாக இருக்கிறது. இப்போ ஒருத்த வாரா இடைப்பட்டு யார் வாரா? எந்த திராவிடத்தை இந்த மண்ணில் கருவறுத்து தமிழர்களுக்கான அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும் என்று நாம் போராடுகிறோமோ அந்த இடத்தில் சொல்லுகிறான் ஒருவன், திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று ஒருத்தன் முழங்குகிறான். ஒருத்தன் முழங்குகிறான். அது எப்படி ப்ரோ விஜய் ப்ரோ, எப்படி திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று? கர்ம வீரர் காமராஜருக்கும் காமவீரியன் பெரியாருக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? காடு மேடெல்லாம் செழிக்கணும்னு ஏரிகளை கட்டிய கர்ம கர்ம வீரர் காமராஜர் எங்க? பத்து வப்பாட்டி வச்ச பெரியார் எங்கடா? திராவிடத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? சொல்லுவாப்ப, திராவிடத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? ஹலோ, அவர் சொல்றாரு, ப்ரோ தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று ப்ரோ, அதுதான் ப்ரோ எங்களுடைய கொள்கைன்னு முழங்குறாரு. அதுதான் ப்ரோ நாங்க கேட்கிறோம். புளியோதரையும் பொங்கச்சோறும் ஒண்ணுதான் ப்ரோ. புளியோதரை புளிக்கும், பொங்கச்சோறு இனிக்கும். திராவிடமும் தமிழும் வெவ்வேறு ப்ரோ. நாங்களும் முழங்குகிறோம் ப்ரோ.
பால் டாயிலும் பசும்பாலும் வெல்லமே. பசும்பாலை குடிச்சா தூக்கம் வரும், பால் டாயில் கொடுத்தா சாவு வரும்டா. எப்படா திராவிடமும் தமிழும் ஒன்னாகும்? எப்படி திராவிடம் தமிழும் ஒன்னாகும்? சொல்லு பாப்போம், நீ சொல்லு பாப்போம். கட்டும் களங்கானம் கதிர்களுக்கு நெல்கானம் சோழரசன் சீமையிலே மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை, ஆணை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை. அந்த ஆணை கட்டி போரடித்த இந்த நிலத்தில் தான் கூத்தாடி விஜயை செருப்ப கலட்டி அடித்து விரட்டுவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம், கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பாண்டிய நெடுஞ்செழியன் நம்ம பாட்டன் ஒருத்தர் இருந்தார், ஒருத்தர் இருந்தாரு, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னாரு, அரசே உம்முடைய அரசு வீழப் போகிறது, உன்னுடைய செங்கல் உன்னுடைய செங்கோல் ஒடிய போகிறது, தலை கவுரப் போகிறது. எதற்காக என்றால் நீ ஆராயாமல் ஒரு தீர்ப்பு சொல்ல போகிறாய், அதனால் உன்னுடைய அரசு வீழப் போகிறது என்று சொன்னான். காலம் கடந்தது. அதுபோலே கண்ணகி மதுரைக்கு வந்தாள். கோவலன் கொல்லப்பட்டான். கோவலன் கொல்லப்பட்ட போது, ஏ தேரா மன்னா, என் சிலம்பலுடைய முத்து மாணிக்கத்திற்கும் வேறுபாடு இல்லாமல் கொன்று விட்டாய், உன்னுடைய அரசு வீழுங்கிறான். உன் அரசு வீழும் என்று சொன்ன பொழுது அறத்துடன் போர் செய்த பாண்டியர்கள் மரத்துடன் போர் செய்யும் திசை தென் திசை, மண் மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்ததுங்கிற அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். நானே ஆராயாமல் பிழை செய்து விட்டேன், அதனால் என் உயிரை கொடுத்து என்னுடைய செங்கோலை மீண்டும் தூக்கி நிறுத்துகிறேன். தளவிதியை மாற்றிய ஒரு மான தமிழன் எங்கள் பாண்டியனுடைய முன்னோர்கள். அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தளவிதியவே மாற்றக்கூடிய அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியனுடைய மரபு சொல்லுகிறது, தளபதி விஜய் உன்னை விரட்டி அடிப்போம், இது எங்களுடைய நிலத்தின் மீது சத்தியம், நிலத்தின் மீது சத்தியம்டா. நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி ஏதோ போற போக்கில் வந்து தோன்றப்படவே இல்லை. கை கட்டிய தூரம், கேட்க நாதியற்ற இனமாக பாலியார் அந்த பாய்ந்து செல்லும் அந்த வன்னி, அந்த பழம்பெரும் நகரம் பாலடைந்து போய்விட்டது.
அடித்து வரும் காட்டாற்றிலே கந்தகப்பொடி வாசம். கைகால் இழந்தவர்கள் எத்தனை பேர், உரிமை இழந்தவர்கள் எத்தனை பேர், உடைமை இழந்தவர்கள் எத்தனை பேர், பறந்து கிடக்கும் பூமி பந்து முழுவதும் சிதைந்தவர்கள் எத்தனை பேர். அந்த இறப்பின் மேல் ரத்தத்தின் மீது உருவாக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து தெரு தெருவாக கூவினோம், உழைத்தோம். எம்முடைய மக்கள் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம் என்பது இங்கே அடிமைப்பட்டு கிடக்கிறது. ஐந்தாம் வகுப்பு வரை உங்களுடைய பிள்ளையை பள்ளியில் சேருங்கள், ஐந்தாம் வகுப்புக்கு பிறகு உங்களுடைய பிள்ளையை நாம் தமிழர் கட்சியில் சேருங்கள் என்று வீதி வீதியாக நாங்கள் முழங்கினோம். வீதி வீதியாக முழங்கினோம். நீண்ட நெடிய பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுத்து இந்த சமூகத்தில் ஒழுக்கத்தை அவனுக்கு கற்றுக் கொடுத்து இந்த மண்ணில் அடுத்த தலைமுறைக்கான அரசியல், இந்த மண்ணின் விடுதலை தவிர்த்து ஒன்றுமில்லை. அதற்காக விடுதலைக்காக நீங்கள் ஒன்று சேர வேண்டும். திராவிடம் என்ற போர்வையில் நம்மை சீரழித்து விட்டான் என்ற நோக்கோடு நாமெல்லாம் கட்டி ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து போராடினோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னார், என் அன்பிற்குரிய உறவுகளே, என்னுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு இல்லை. அவன் பத்தாம் வகுப்பு பத்திரமாக படித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கான அரசியல் தளமே எங்களுடைய தளம் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முழங்கினார். வரலாற்றின் பெரும் பேரிழப்பு கொண்ட இந்த சமூகம் அவனுக்கான விடுதலையை, அவனுக்கான உரிமை, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அவன் அடிமை என்பதை உணர்த்திவிடு. அவன் தமிழ் தேசிய இனத்தின விடுதலைக்கு அவனே களம் கண்டு போராடுவான் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது தற்குறி அரசியலை கொண்ட, தருதலை அரசியலை கொண்ட திரை கவர்ச்சியை மட்டும் வைத்து மானாடவும் மயிலாடவும் கூத்தாடுகிற ஒரு கூட்டத்தை கொண்டு எங்கள் தமிழ் தேசிய அரசியலை மடக்கி விடலாம், மறைத்து விடலாம் என்று நினைத்தால் வெறி கொண்டு வேட்டையாடி விஜயனுடைய கட்சியை ஒழித்தெறிவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். என்னடா உங்களுக்கு தத்துவம் இருக்கு சொல்லுவாப்பா, என்ன தத்துவம் இருக்கு? எந்த சித்தாந்தமும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. கூத்தாடுவதும் விசிலடிப்பதும் தலையில் துண்டை கட்டி தற்கொலைகளாக அலைவதும் இதுதான் அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அரசியல் ஆடாது. சொல்லு நீ பார்ப்போம். விரட்டி அடைக்கிற காலம் வெகு தொலைவில் இல்லை. என் அன்பிற்குரிய உறவுகளே, விரட்டி அடிக்கிற காலம் வெகு தொலைவில் இல்லை. காலம் கடந்த போராட்டங்கள் இந்த மண்ணில் நிலைத்துக் கொண்டிருக்கிறது.
ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் களம் என்பது ஒரு அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியல் களத்தை நாம் கட்டி போராடி கொண்டிருக்கிறோம். மும்மூர்த்திகளுடைய மூத்தவனாக இருக்கக்கூடிய பாண்டியன் அந்த கயல் கொடியை தூக்கி பிடித்தான். கயல் மீன் என்பது பாயும். என் சேர பாட்டனார் வில்லம்பை தூக்கி பிடித்தார். அந்த வில்லம்பு என்பது பாயும். என் சோழ மன்னன் தூக்கி பிடித்தான். அலைகடல் மீது பழம் களம் செலுத்தியவன், கடலின் தன்மையை தெரிந்தவன், காற்றின் திசையை புரிந்தவன், இருட்டின் சுடரில் வழியறிந்தவன், ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன் தூக்கி பிடித்த புலிக்குடி ஏன் பிடித்தோம் என்று தெரியுமா? என் அன்பிற்குரிய உறவுகளே, கொலைவரி கொண்டு அந்த புலி வேட்டையாடுகிற கோபத்தை உணர்ந்ததுண்டா? அந்த கொலைவரி கொண்ட அந்த புலி அந்த கூர்மையான கண்ணை நீங்கள் உணர்ந்ததுண்டா? அந்த கொலைவரி கொண்ட புலி அதன் நேர்கொண்ட பாதையில் நடு காட்டில் அந்த இருட்டில் நடக்கும் தெரியுமா? புலிக்கு பயப்பட தெரியாது, புலிக்கு அஞ்ச தெரியாது. காலம் கருதி புலி பதுங்கும், ஆனால் பாயும். அந்த புலியை எங்களுடைய முன்னோர் கரிகால் பெருவளத்தான், அதற்கு பிறகாக எங்களுடைய இரண்டாம் கரிகாலன், எங்கள் தலைவர் பிரபாகரன், அதற்கு பிறகு எங்க அண்ணன் சீமான் எதற்கு பிடித்தாரு தெரியுமா? தமிழ் தேசிய அரசியலுக்கு பிறகு இந்த மண்ணில் திராவிடம் என்ற போர்வையில் என் மண்ணை துண்டாடி என் தமிழ் சமூகத்தை முட்டி மோதவிட்டு ரத்தம் குடித்த இந்த திராவிடத்தை வேட்டையாடுவதற்கு நாங்கள் பிடித்த கொடிதான் அந்த புலிக்குடி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறி கொண்டு வேட்டையாடுவோம், வெறி கொண்டு வேட்டையாடுவோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, எந்த தத்துவார்த்த சித்தாந்தமும் இல்லாமல் திரை கவர்ச்சியை மட்டும் வைத்து இந்த மண்ணில் அதிகாரத்தில் கோலேச்ச வேண்டும் என்று துடிக்கிற, ஆள துடிக்கிற இந்த விஜய் அவர்களே, நாங்கள் சொல்லுகிறோம், எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த போராட்டம் தொடர்ந்து இந்த மண்ணில் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். செஞ்சி வீழ்ந்தது, தஞ்சை வீழ்ந்தது, மதுரை வீழ்ந்தது, ஆடுகையிலே ஆடுகளற்ற வேல்வழுதி தோற்றாடி போன சுவடு, அந்த பொதிகை மலையில் பதுங்கிய அந்த பாண்டியர் குடிகள் எண்ணூறு ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த மண்ணில்தான், இந்த திராவிடத்தால் தான் மலை வளத்தை இழந்தோம். இந்த திராவிடத்தால் தான் கடல் வளத்தை இழந்தோம். இந்த திராவிடத்தால் தான் கனிம வளத்தை இழந்தோம். இந்த திராவிடத்தால் தான் அத்தனை வளங்களும் இழந்தோம். தமிழர்களுடைய பண்பாடுகளை இழந்தோம். தமிழர்களுடைய கலாச்சாரத்தை இழந்தோம். அதிகாரம் ஆட்சியும் அத்தனையும் இழந்திருக்கும் இந்த வேளையில் பதினெட்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் சுதந்திர தமிழீழ சோசலிச அரசை முப்பது நாடுகள் சேர்ந்து அவர்களை சல்லடை போட்டு சலித்து அடித்து உடைத்த பொழுது அதற்கு தலைமை ஏற்றது இத்தாலி சிரிக்கி சோனியா, அதற்கு துணை நின்றது கருணா கருணாகம் கருணாநிதி என்பதுதான் வரலாற்று உண்மை. வரலாறு இப்படி இருக்க அதே திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் என்று வந்தால் பிரபாகரனுடைய பிள்ளைகள் புலிக்கொடி ஏந்தி உங்களை சூறையாடுவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, தமிழ் படியேறின் தமிழனம் ஏறும், அதற்கு தலைவிலை எனும் தரல் வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்று முழங்குவோம். வெங்குருதி தல் தனில் சுமந்து வீரம் செய்கின்ற மூச்சு எங்கள் தமிழ் மூச்சாம் என்று முழக்கத்தோடு முன்னந்தோன்றிய நீளத்தில் முகிழ்த்தவன், மூத்த தமிழ் மொழி குணர்வின் மூத்தவன், கங்கை கொண்டவனும் கடாரம் வென்றவனும் கொண்ட அந்த தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்பதற்காக இந்த இடத்தில் தமிழ் தேசிய அரசியலை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அது நாம் தமிழர் கட்சியினுடைய அதிகாரத்தை மீட்டெடுக்கும் போராட்டம் அல்ல, அது போர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகள், நாற்பது ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருக்கிற திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், எண்பது ஆண்டு காலம் இந்த மண்ணில் கோலேச்சிய திராவிட கட்சிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட திராணி இருக்கா என்றால் எவனுக்கும் இல்லை. அது நாம் தமிழர் கட்சி ஒன்றுக்குத்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுவதற்கான ஒரு திராணி என்பது இருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளை, என் மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அண்டா கொடுத்து, குண்டா கொடுத்து, குக்கர் கொடுத்து, கோழி கொடுத்து, ஆடு கொடுத்து, கொடுத்து கொடுத்து கூட்டி கொடுத்து அரசியல் அதிகாரத்திற்கு வந்த இந்த திருட்டு திராவிட கூட்டத்தை கருவறுக்க வேண்டுமென்றால் நாமெல்லாம் சாதி மதம் கடந்து இந்த இடத்தில் தமிழர்களாக களமாடுவது என்பது அது காலத்தின் கட்டாயம். என் அன்பிற்குரிய உறவுகளை, காலத்தினுடைய கட்டாயம். அதனால் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மண்ணில் களமாடுவதற்கு, நாம் தமிழர் என்ற ஒற்றை வரியில் தமிழர்களாக களமாடுவதற்கு நாமெல்லாம் தயாராக வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளை, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தோடு இந்த கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவிக்கும் வேட்பாளர் அவர்களுக்கு விவசாயி சின்னத்தில் நீங்கள் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்ற முழக்கத்தோடு எமக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.